முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி நாலு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா ரொம்ப தெளிவான வார்த்தை. என்ன சொல்றான்னு கேட்டா, அமித்தகது மின்தூன் இல்லாஹி சுஃபா, அல்லாஹ்வை விட்டு விட்டு பரிந்துரையாளர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்களா? என்னை வணங்க மாட்டாங்களாம், நாகூர் கரெக்டா போயிருவாங்களாம், எனக்கு செயலா செய்ய மாட்டாங்களா, செத்து போனவங்க அல்ல உயிரோடு இருக்கிறவங்க அல்ல போய் விழுவாங்களாம். அப்ப நீங்க என்னைய விட்டுவிட்டு அல்லாஹ்வை விட்டு விட்டு பரிந்துரையாளர்களை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான், அமித்தகது மின்தூன் இல்லாஹி சுஃபா, அல்லாஹ்வாகி என்னை விட்டு விட்டு நீங்க பரிந்துரையாளர்களை தேடிக்கொண்டிருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டு அல்லாஹ் சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவ்வளவு கானூ லா யம்லிகூன ஷையன் வலா யக்லூன், அவர்கள் எந்த ஒண்ணுக்கும் அதிகாரம் படைத்தவர்களாக இருந்தாலும் போய் தேடுவியா? என்ன அதிகாரத்தை நான் கொடுத்துருக்கிறேன், என்ன பரிந்துரை பண்ணுவாருங்கிற, என்னை விட்டுட்டு வேற இடத்துக்கு போறேங்கிற ஒரு அதிகாரத்தை நான் கொடுக்கலையே. அவர்கள் எந்த ஒன்றுக்கும் அதிகாரம் பெறாமல் இருந்தாலும் அவர்களை போய் தேடுவார்களா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லில்லாஹி ஷஃபாஅத்து ஜமீஆ, பரிந்துரை என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய கையிலே உள்ளது, அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. பரிந்துரை என்பது நீங்க நினைக்கிற ஆள் கையில இல்ல, யார் கையிலும் வழங்கப்படவே இல்லை, எந்த நபி கையிலையும் கிடையாது, எந்த வலியுடைய கையிலையும் கிடையாது. பரிந்துரையை தீர்மானிக்கிற அதிகாரம் எனக்கு மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். லில்லாஹி அஷ்ஷஃபாஅத்து ஜமீஆ, ஷஃபாஅத்து முழுதும் அல்லாஹ்வாகிய எனக்குத்தான் இருக்கிறது என்று முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெரியார் சிபாரிசு பண்ணுவாங்க, மகான் சிபாரிசு பண்ணுவாங்க நினைக்கிறாங்களே, அதை கூட குறிப்பிட்டு காட்டி சொல்லி காட்டி எல்லாம் மறுக்கிறான். நாற்பத்தி மூணு எண்பத்தி ஆறுல மறுக்கிறான் பாருங்க. வலா எம்லிகூன வலா எம்லிகுல்லதீன யதுஊன மின் தூனிஹி ஷஃபா, அல்லாஹ்வை விட்டு விட்டு இவர்கள் யாரை அழைக்கிறார்களோ, அல்லாஹ் விட்டு போறாங்க, வேற யாரை யாரை அழைக்கிறார்கள், இப்படி அழைக்கிறார்களே அவர்கள் யாருமே அஷ்ஷஃபா, ஷஃபாத்துக்கு உரிமை படைத்தவர்கள் இல்லை. நீ யாரை போய் அழைக்கிறியோ அவர்கள் எவரும் பரிந்துரை செய்வதற்கு உரிமை படைத்தவர்கள் இல்லை. எல்லாரும் கேட்கிற மாதிரி அவன் எல்லாரும் கேட்கலாம், நீனும் கேட்கலாம், அவரும் கேட்கலாம். அவரை மறுத்துட்டு உன்னைய கூட ஏத்துக்குவான். பரிந்துரை செய்யும் பொழுது ஒரு அவளியா கேட்பாரு, உட்காரியா நான் கேட்பேன் சரின்றுவான்ல, எனக்கு இல்லைன்றுவான், உங்களை ஒரு ஆளு சரின்றுவான். அப்ப அங்க தீர்மானிக்கிற அவன் தானே தவிர அவுளியா மகான்லாம் முதல்ல வாங்க, முதல் வரிசைக்கு வாங்க, உங்களுக்கு முதல்ல வேண்டிய ஆள்லாம் பரிந்துரை செய்யுங்க, அதெல்லாம் அங்க நடக்காது, எல்லாம் எங்க இல்லைன்னு சொல்லி அவ்வளவு தெளிவாக எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அது நாற்பத்தி மூணு எண்பத்தி ஆறுல ஆறு தொண்ணூத்தி நாலுல சொல்லி காட்டுகிறான். வழக்கத்து மூணா புறாதா கமா கலக்கனாக்கும் அவ்வளவு வர்றா, ஆரம்பத்துல படைச்ச மாதிரி வந்துட்டீங்களப்பா, நேற்று சொல்லி காட்டுங்க அந்த வசனத்தை. ஒத்தரத்துமா ஹவல் நாக்கும் வரா உபரிக்கும், உங்களுக்கு நாங்க வழங்கியதெல்லாம் முதலுக்கு பின்னாடி போட்டு வந்துட்டீங்க. ஒமா நராமாக்கும் சுபாக்கும், உங்களுக்கு பரிந்துரை செய்கிறார்கள் காணாம உங்களோட காணாம எங்க கூட்டிட்டு வரல அவங்களை எல்லாம் கிண்டல் பண்றான். அப்ப ஆறு தொண்ணூத்தி நாலுல இருக்கிறது யாரும் எந்த பரிந்துரையும் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி வந்து நம்ம மக்காவுடைய காபிர்கள் இருந்தாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தவர்கள்.
அவங்க ஒரு காலத்தை அல்லாஹ் மறுக்கலங்க. நபிகள் நாயகத்தை எதிர்த்து அபூஜஹல் ஆகட்டும், அபூ லஹப் ஆகட்டும், உத்துபாவாகட்டும், ஷைபாவாகட்டும், அல்ல ஆரம்பத்தில் நபிகள் நாயகத்தை எதிர்த்து பின்னாடி Islam த்தை ஏற்றுக்கொண்ட அபூ சுஃபியான் ஆகட்டும், ஹாலித் இப்னு வலீத் ஆகட்டும், இது போன்ற யாரா இருந்தாலும் சரி, அவங்க ஒரு காலத்திலையும் அல்லாஹ்வை மறுக்கவே கிடையாது. அவங்க செஞ்ச ஒரே தப்பு என்ன தெரியுமா? யாபுதூன மின்தூன் இல்லாஹி மாலா யதுருஹும் வலா யன்ஃபஉஹும். தங்களுக்கு ஒரு நன்மையும் தராத ஒரு தீங்கும் தராதவற்றை போய் வணங்கினார்கள். வணங்கிவிட்டு ஏன் வணங்குறேன்னு கேட்டா, எப்பொழுது ஹாவுலாயி சுபஹாவுனா இந்தல்லா, இவங்க எல்லாம் அல்லாஹ்ட்ட எங்களுக்கு பரிந்து பேசுவாங்கன்னாங்க. அல்லாஹ் மறுக்கல. நம்ம இப்ப என்ன சொல்றோமோ அந்த அவுலியா எங்களுக்கு பரிந்து பேசுவாரு, இந்த மகான் பரிந்து பேசுவாருங்கிறம, இதைத்தான் மக்கா காபீர் சொன்னான். இதனால அவன் காபிரா போனான். இதைத்தான் ரசூலுல்லாஹ் கண்டிக்க வந்தாங்க. இதை ஒழிக்கிறதுக்கு தான் ரசூலுல்லாஹ் அனுப்பப்பட்டாங்க. எதை அவர் சிபாரிசு பண்ணுவார், இவர் சிபாரிசு பண்ணுவார்னு சொல்லி குறுக்கு வழி காட்டினாங்களே, அந்த குறுக்கு வழியை ஒழிக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்களே தவிர அல்லாஹ் புதுசா சொல்லிக் கொடுக்க வரல. அல்லாஹ் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருந்தார்கள். அது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தைன் வரும்பொழுது அவர்கள் எப்படி எல்லாம் இறைவனை புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்ற விவரத்தை நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, நீனா யாரையோ போய் வணங்குவ, ஏன்டா வணங்குறேன்னு கேட்டா, நாங்க அல்லாஹ் நினைச்சு வணங்கலையே, இவங்களே அல்லாஹ்னு சொல்றோம், அல்லாஹ் தனி, அவன் தான் அல்லாஹ், இவங்களே ஏன் அப்புறம் வணங்குற, அல்லாஹ்ட்ட வாங்கி தருவாங்க, அதுக்கு தான் அல்லாஹ்ட்ட பேசி எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கு தான் வணங்குறோம். அப்ப ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க என்பதற்கு தான் வணங்கினானே தவிர அவங்க தான் படைச்சாங்க என்று சொல்லி யாரையும் வணங்கல மக்கா காப்பீர்கள். அவங்க தான் ரிசுக்கு தர்றாங்கன்னு சொல்லி யாரையும் வணங்கல. அல்லாஹ் தான் சூப்பர் பவர். ஆனா இவர்களை நம்ம வணங்கிக்கிட்டோம்னு சொன்னா, கூல் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னா, இவங்க அல்லாஹ் நமக்கு பேசி பேசி வாங்கி தருவாங்க இப்படின்னு அவன் நினைச்சான். இது சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், குல் அத்து நபியூன் அல்லாஹ் பிமாலா யஅலமு. அல்லாஹ்வுக்கு தெரியாது நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்களா அல்லாஹ்வுக்கு? நல்லா இருக்கலாம். ஏன்னா பரிந்து பேசுறத நான் தான் சொல்லி தரணும், என்னிடத்துல எவன் பரிந்து பேசுவான் நான் சொல்லவே இல்லை, நீ என்ன வச்சுட்டு இவர் அல்லாட்ட பரிந்து பேசுவார், இவர் அல்லாட்ட பரிந்து பேசுவாருங்கிற, அப்ப எனக்கு நீ பாடம் இல்லையா கேட்கிறான் அல்லாஹ். அந்த வாசகத்தை அப்படி கேட்கிறான். குல் நபியை நீங்கள் கேளுங்கள், அத்து நபியூன் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா? பிமாலா யஅலமு ஃபிஸ் ஸமாவாத்தி வலா ஃபில் அர்த், இந்த வானத்திலையும் பூமியிலையும் அவனுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு இவரெல்லாம் பரிந்துரை செய்வார் நமக்கு தெரியாது, நீங்க என்ன செய்ய கண்டுபிடிச்சு நாகூர் ஆண்டவர் பரிந்துரை செய்வாரு, ஏர்வாடி பரிந்துரை செய்வாரு, மைதீன் அப்துல் காதர் பரிந்துரை செய்வாரு இப்படின்னு சொல்லி எனக்கு நீங்க சொல்லி தரீங்களா? நீங்க எனக்கு கிளாஸ் நடத்தலாம்னு கேட்கிறான்ல. அப்ப இந்த மாதிரி பத்து பதினெட்டுல இந்த வாசகத்தை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். முப்பதாவது அத்தியாயம் பதிமூணாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். வலம் யகுல்லஹு லஹும் மின் சுரக்காயிஹிம் ஷுஃபா. இவர்கள் யாரை அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தார்களோ அவர்கள் எந்த பரிந்துரையாளர்களும் அவர்களுக்கு இருக்க மாட்டார்கள். நீங்க அல்லாஹ்வுக்கு யாரையெல்லாம் இணை கற்பித்துக் கொண்டு வணங்குகிறீர்களோ, நேர்ச்சை பண்றீங்களோ, கும்பிடுறீங்களோ, சேதா செய்றீங்களோ, அதை போய் தர்காவை போய் வலம் வருகிறீர்களோ, அவர்கள் ஒருவர் கூட பரிந்துரையாளர்களாக இவர்களுக்கு இருக்க மாட்டார்கள். வகானூ பிசுரக்காயிஹிம் காபிரீன். இவர்கள் இணை வைத்தார்கள் இல்லையா, அந்த மக்களை அவர்களை மறுத்து விடுவார்கள். அங்க என்ன நடக்கும்னு கேட்டா, நாகூர்ல அடங்கியிருக்கிறார் அவர் நல்லவரா இருந்தான்னு வைங்க, அவர் வருவார் மறுமையில, என்னப்பா உன்னைய தானே சுத்தினாங்க, உன்னைய தானே வணங்கினாங்க, எல்லாம் கேட்பான். எனக்கு சம்பந்தம் இல்ல, மறுத்துவார் அவர். என்ன வேணாலும் பண்ணிக்குவாங்கல்ல. காணும் சுரக்காயும் காவிரின், இணை கற்பித்தார்கள் இல்லையா, அதை அவர்கள் மறுத்து விடுவார்கள். எப்படி எனக்கு இணை கற்பிக்கிறது ஒரு அவுலியா எப்படி ஏத்துக்குவாரு? தன்னை வந்து அல்லாவுக்கு நிகராக கருதுவது ஒரு அவுலியா ஒத்துக்குவாரா? அப்படி ஒத்துக்கிட்டா அவர் அல்லாவுடைய நேசரா இருப்பாரா? மறுமையில மறுப்பார்கள். நீங்க நினைக்கிற மாதிரி நடக்காது, வேற மாதிரி தான் நடக்கும். அல்லாஹ் முப்பது பதிமூணுல சொல்லி காட்டுகிறார். அதே மாதிரி பல இது இது ஒரு விஷயமாச்சா. அடுத்து என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த அல்லாவிடத்துல பரிந்து செய்யறதை பத்தி பேசும் பொழுது ஒரு யாருக்காக பரிந்து செய்யற இல்லையா, ஒருத்தர் பரிந்து பேசுறான், யாரு பரிந்து பேசுறார்களோ அதை பர்மிஷன் வாங்கணும். யாருக்காக பரிந்து பேசணுமோ அதுக்கு பர்மிஷன் வாங்கணும்னு நான் சொன்ன வசனம் சொல்லல. அந்த வசனம் எங்க இருக்குன்னு கேட்டா இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்துல இருக்கிறது. வலா யஸ்ஃபஊன இல்லா லிமன் இர்த்தலா, அல்லாஹ் யார் விஷயத்தில் திருப்திப்படுகிறானோ அவர்களுக்காகத்தான் இவர்கள் பரிந்துரை செய்வார்கள். நல்லவர்கள் பரிந்துரை செய்வார்கள்னா அல்லாஹ்வே என் மேல திருப்தி படணும். அப்படி பட்டுட்டான்னு சொன்னா எனக்காக யாராவது பேசப்படுவான். அப்ப யாருக்காக பரிந்து பேசப்படுறோமோ அவன் மேல திருப்தி படணும். யாரு பரிந்து பேச போறானோ அவன் மேல திருப்தி படணும். அதுக்கப்புறம் அவனுடைய செயலும் ஏற்கத்தக்கதாக அல்லாஹ் அல்லாஹ் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கணும். இவ்வளவு கண்டிஷனுக்கு உட்பட்டதுதான் ஷஃபாத் என்பதை விளங்குறோம். இத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏராளமான அந்த மகசர்ல நிப்பாட்டப்பட்ட உடனே நடக்கக்கூடிய சம்பவங்கள். மகசர்ல நின்ற உடனே ஒரு பரிந்துரை இருக்கு, பெரிய பரிந்துரைன்னு சொல்லுவாங்க, ஷஃபாத்துல் குப்ரான்னு சொல்லுவோம், பெரிய பரிந்துரை. அந்த வாய்ப்பை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். அந்த பரிந்துரை சம்பந்தமான Hadhees ஐ விளங்கிட்டோம்னு சொன்னா அந்த ஒரு பரிந்துரை இருக்கு, அது கூட பர்மிஷன் கூட தான் இருக்கிறது. அது எப்படி இருக்குன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்று சேர்த்த உடனே சூரியன் எல்லாம் தலைக்கு கிட்ட வந்துடும், கடுமையான கவலையிலையும் சிரமத்திலையும் துக்கத்திலையும் இருப்பாங்க. அப்ப தங்களுக்குள்ள பேசிக் கொள்வார்கள், இவ்வளவு கொடுமையா இருக்கு, தாங்க முடியல, அல்லாட்ட பேசுறது யாராவது தேடி பாருங்கப்பா, இந்த கூட்டத்துல யாராவது அல்லாட்ட கேட்கிறவங்க அல்லா தந்துருவன மை யஷ்ஃபஉ லக்கும் இலா ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடத்துல இதை பத்தி பேசுறது யாராவது இருக்காங்களா கொஞ்சம் பாருங்கப்பான்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேசிக்கிடுவாங்க வேதனை தாழ முடியாமல். அப்ப சில பேர் சொல்லுவாங்களா, சிலர் சிலர்கிட்ட சொல்லுவாங்களா, நம்ம ஆளு வாப்பாட்ட போயிருவோம், யாருக்கு அல்லாட்ட போய் பேசணும்னு யாரு பேச வாப்பா இருக்காரு ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவர்கிட்ட போயிருவோம், அவர் தான் நம்ம எல்லாத்துக்கும் தந்தை, அவர் போய் பேசணும், என்னங்க உங்க பிள்ளைகளை நான் கஷ்டப்பட்டு இருக்கிறோம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, போய் அல்லாட்ட போய் ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் யார் தூண ஆதம் அலைஹிஸ்ஸலாம், எல்லாரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வருவாங்க. வந்து சொல்லுவாங்களா, அந்த அபுல் பஷர், நீங்க தான் நீங்க மனுஷனுக்கெல்லாம் தந்தையா இருக்கிறீர்கள், ஹலக்கல்லாஹு பி யதிஹி, அவன் கையால் உங்களை எல்லாம் படைச்சான். எங்களை எல்லாம் ஒரு கட்டளையில படைச்சான். உங்களை மண்ணை போட்டு குலைச்சு அவனே என்ன செஞ்சான்? அவனுடைய கையால் உங்களை படைத்தான். வ நஃபக ஃபீஹி ஃபீக மின் ரூஹிஹி, அவனுடைய ரூஹை அவனே நேரடியாக உங்களுக்கு ஊதினான். எங்களுக்கெல்லாம் வானவர்களை விட்டு கற்பறையில ஊத வைக்கிறான், உங்களுக்கு நேரடியாக அவனே ஊதுனான். அமரல் மலாய்க்கத்தை சஜது லக்க, வானவர்களுக்கெல்லாம் உத்தரவிட்டு அவர்களை பணியை செஞ்சான். உங்களுக்கு உங்களை அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்திருக்கிறான்னு கேட்டா, ஆதம் ஐஸ் வைக்கிறாங்க போய் பாப்பா போய் என்ன செய்யறாங்க? அவங்களுக்கு கஷ்டம் வந்த உடனே அத்தாட்ட ஐஸ் வைக்கிறாங்க. எப்படி? அல்லாஹ் உங்களை அவன் கையினால் படைச்சிருக்கிறான், அவன் ரூஹையை உங்களுக்கு ஊதி இருக்கிறான், வானவர்களை விட்டு உங்களை வந்து மரியாதை செய்ய விட்டுருக்கிறான். இவ்வளவு சஜித தகுதி உங்களுக்கு இருக்கும் பொழுது இஸ்ஃபாலனா இலா ரப்பிக்க, உங்க இறைவன்ட்ட போய் எங்களுக்காக கொஞ்சம் பேசுங்க, தாங்க முடியல, இந்த ஒரு நாள் நிக்க முடியல எங்களுக்கு, கொஞ்சம் கேளுங்க எல்லா இடத்துல. அலா தரா இலாமா நஹ்னு ஃபீஹி, நாங்க எந்த கதிக்கு ஆளாயிருக்கோம்னு பாக்குறீங்களா இல்லையா? இதை தாங்க ஏறல போய் சொல்லுங்க அப்படின்ன உடனே அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இன்ன ரப்பி கது கலபன் யௌம கலபன், இன்னைக்கு என்னுடைய